வணக்கம், நான் டாக்டர் செல்வமலை முத்துக்குமரன், வடமலையான் பல்நோக்கு மருத்துவமனையில் சிறுநீரக சிறப்பு மருத்துவராக பணிபுரிகிறேன். இந்த வீடியோவில் நம்ம கிட்னி ஹெல்த் அவேர்னஸ் பற்றி பார்க்கலாம். இந்த ஆண்டோட வேர்ல்டு கிட்னி டே மார்ச் பதிமூணாம் தேதி கொண்டாடப்படுகிறது. ஒவ்வொரு ஆண்டும் மார்ச் மாதத்தோட ரெண்டாவது வியாழனை நம்ம வேர்ல்டு கிட்னி டேவாக செலிப்ரேட் பண்ணுறோம். இந்த ஆண்டோட தீமா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நம்ம ஏர்லியாக கிட்னி டிசீஸ் ஐடென்டிஃபை பண்ணுறதுக்கு மோட்டிவாக ஒரு தீம் டிசைன் பண்ணியிருக்காங்க. அந்த தீம் என்னன்னா, are your kidneys okay, detect early to protect your kidney health. Are your kidneys okay அப்படிங்கிறது மூலமாக என்ன சொல்ல வராங்கன்னா, நாம ஒவ்வொருத்தரும் should take the initiative. நம்மளோட கிட்னிஸ் நார்மலாக செயல்படுதாங்கிறத நாமளே ஃபஸ்ட்டு நம்மளை கொஷின் பண்ணிக்க சொல்கிறாங்க. டு டிடெக்ட் ஏர்லி அப்படிங்கிறது மூலமாக என்ன சொல்கிறாங்கன்னா, we should test ourselves early. Early ஸ்டேஜஸில் ஏசிம்டமேட்டிக்காக இருந்தாலுமே ஏர்லியாக we should test R செல்ஃப்ஸுங்கிறது தான் மெயின் மோட்டிவாக இந்த ஆண்டோட தீமாக கொண்டு வராங்க. As a renal health awareness video, we'll look into kidney health in four sections. First இனிஷியலாக ஒரு இன்ட்ரடக்ஷன்னா ஆஸ் அ பார்ட் ஆஃப் கிட்னியோட ஃபங்க்ஷன்ஸ் பற்றி பார்க்கலாம். அப்புறம் கிட்னி டிசீஸ் இருக்கிற சிம்டம்ஸ் பார்க்கலாம். அப்புறம் என்ன investigations available, treatment modalities and prevention. இந்த மாதிரி நாலு செக்மெண்ட்ஸில் we will see. First செக்மெண்ட்டாக functions of kidney will see. Kidney வந்து ஒரு காம்ப்ளெக்ஸ் ஆர்கன். கிட்னியோட ஃபங்க்ஷன்ஸுங்கிறது நமக்கு மெயினாக தெரிஞ்சது நீர் வெளியேற்றுறது, வாட்டர் பேலன்ஸ் தான் கிட்னியோட main function, to remove the excess water from the body. Kidney வந்து almost one eighty to two hundred litres of பிளட்டை டெய்லி பியூரிஃபை பண்ணி எக்ஸஸ் வாட்டரை ரிமூவ் பண்ணுது. இந்த வாட்டர் ரிமூவ் பண்ணும்போது along with water toxins, இந்த யூரிமிக் டாக்ஸின்ஸ்னு சொல்றக்கூடிய நச்சு பொருட்களையும் உடம்புல இருந்து வெளியேற்றுது. இன்னொரு முக்கியமான ஃபங்க்ஷன் உடம்போட அமிலத்தன்மையை மெயின்டைன் பண்றது, ஆசிட் பேஸ் பேலன்ஸ்னு சொல்லுவோம். கிட்னியோட இன்னொரு முக்கியமான ஃபங்க்ஷன் பார்த்தோம்னா, நம்ம தாது பொருட்களான சோடியம், பொட்டாசியம், கால்சியம், மெக்னீசியம் இதோட பேலன்ஸை மெயின்டைன் பண்றது. கிட்னி இந்த வேலை மட்டும் செய்யாமல் நம்மளுடைய போன் ஹெல்த்துக்கு கால்சியமோட மெட்டபாலிசம் மூலமா ரொம்ப முக்கியமான பங்காற்றுது. ஆல்சோ ரத்த அணுக்கள் உற்பத்திக்கு எரித்ரோபாய்டின் சிந்தசிஸ் ரொம்ப முக்கியம், அது கிட்னியில தான் நடக்குது. ஆல்சோ நம்மளோட பிபி கண்ட்ரோலுக்கும் கிட்னியோட ஃபங்க்ஷன் ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதுதான் வந்து ஒரு overview of main functions of the kidney. அடுத்த செக்ஷன்ல சிம்டம்ஸ் பார்த்தோம்னா, இந்த ஃபங்க்ஷன்ஸ் ஆஃப் கிட்னில என்னென்ன தொந்தரவுகள் வருதோ நாம வந்து அதை சிம்டம்ஸை எதிர்பார்க்கலாம். இப்போ வாட்டர் பேலன்ஸ் தான் கிட்னியோட மெயின் ஆக்டிவிட்டின்னு சொன்னோம். ஒன்ஸ் கிட்னி ஃபெயிலியர் செட் ஆகுது அப்படின்னா ஃபர்ஸ்ட் இனிஷியலாக வாட்டர் பேலன்ஸ் அஃபெக்ட் ஆக போகுது. ஸோ நம்ம பாதங்களில் நீர் சேர ஆரம்பிக்கலாம், இல்லை முக வீக்கம் வரலாம், இல்லை உடம்பு ஃபுல்லாக வீக்கம் வரலாம். அதை வந்து நம்ம இடிமான்னு சொல்லுவோம்.
இதுதான் வந்து மேஜர் சிம்டமாக இருக்கும் யூரின் கம்மியாக போகும்போது. இது இல்லாமல் வேற என்னென்ன சிம்டம்ஸ் பேஷண்ட்ஸ்க்கு இருக்கலாம்னா, இந்த உப்பு சத்துன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, யூரிமிக் டாக்ஸின்ஸ், அதோட அக்யூமுலேஷன்னால பேஷண்ட்ஸ்க்கு can have ஒமட்டல் வாந்தின்னு சொல்லக்கூடிய நாசியா வாமிட்டிங், இது வந்து மேஜர் தொந்தரவாக இருக்கலாம். கிட்னியோட இன்னொரு ஃபங்க்ஷனாக நம்ம ரத்த அணுக்கள் உற்பத்தி ஆகிறது சொல்லியிருந்தோம். அது குறையும் பொழுது ரத்த சோகை வரலாம். அதனால எக்ஸசிவ் டயர்ட்னஸ், சோர்வு, அளவு கடந்த சோர்வு கிட்னி தொந்தரவோட ஆரம்பமாக இருக்கலாம். ஆல்சோ கிட்னி ஃபங்க்ஷன் இனிஷியலாக அஃபெக்ட் ஆகும்போது கிட்னியோட ஃபில்டர் பாதிப்புனால புரோட்டீன் புரோட்டீன் என்ன பண்ணும், புரதச்சத்து யூரின்ல வெளியாகலாம், ரத்த அணுக்கள் வெளியாகலாம். அதாவது நம்ம யூரின்ல ரத்த அணுக்கள் இருக்கா இல்லை புரதச்சத்து வெளியானா யூரின் வந்து ஃப்ராத்தினஸ் எக்ஸ் எக்ஸசிவாக இருக்கும். பிளட் செல்ஸ் யூரின்ல லீக் ஆகும்போது யூரினோட கலர் சேஞ்ச் நம்ம நோட்டீஸ் பண்ணலாம். ஹெமச்சூரியா என்று அழைக்கப்படும் ரத்த அணுக்கள் யூரின்ல வரது is one of the symptoms of kidney disease. Then coming to the workup, எப்படி ஒரு இந்த தொந்தரவுகளோட எனக்கு நான் இருக்கேன், எனக்கு என்னென்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபர்ஸ்ட் மேஜர் நம்ம ஃபிசிக்கல் எக்ஸாமினேஷன். ஃபிசிக்கலாக you should check the B P of the patient. B P maintain பண்ணுறது கிட்னியோட முக்கியமான ஃபங்க்ஷன். ஸோ கிட்னி டிசீஸ் பேஷண்ட்ஸில் பிபி ஆல்ட்ரேஷன்ஸ் இருக்கும். ஸோ ஹை பிபி இருக்காங்கிறத இனிஷியலாக ரொட்டீன் செக்கப்பில் நம்ம பார்க்கணும். அதர் பிளட் இன்வெஸ்டிகேஷன்ஸ்னு பார்த்தோம்னா இந்த யூரிமிக் டாக்ஸின்ஸ் அக்யூமுலேட் ஆகுதுன்னு சொல்லியிருந்தோம். அதை நம்ம பிளட் இன்வெஸ்டிகேஷனில் யூரியா அண்ட் கிரியாட்டினா செக் பண்ணுவோம். ஆல்சோ தாது பொருட்களும் கிட்னி ரெகுலேட் பண்ணுறதுனால சீரம் என்று எலக்ட்ரோலைட்ஸ் என்று அழைக்கப்படும் இரத்த பரிசோதனையும் நம்ம செய்யணும். இது இல்லாமல் யூரின்ல நம்ம ஆல்ரெடி ஃபில்டர் அஃபெக்ட் ஆகிறதுனால புரோட்டீன் அண்ட் பிளட் லீக் ஆகுதுன்னு சொல்லியிருந்தோம். இதை வந்து யூரின் மைக்ரோஸ்கோபி டெஸ்ட் மூலமா நம்ம ஐடென்டிஃபை பண்ணிக்கலாம். யூரின் பேசிக்கான ரோ யூரின் அனாலிசிஸ் பண்ண மூலமா இதை கண்டுபிடிச்சிடலாம். ஆல்சோ அல்ட்ராசவுண்ட் ஸ்கேன் பண்ணலாம். அல்ட்ராசவுண்ட் ஸ்கேன் மூலமா நம்ம என்ன பார்ப்போம்னா கிட்னியோட சைஸ் பார்ப்போம், உருவ அமைப்புல ஏதாவது மாற்றம் இருக்கான்னு பார்ப்போம், கல்லடைப்பு ஏதாவது இருக்கான்னு பார்ப்போம். கிட்னியில் நாளடைவில் ஏற்படுற தொந்தரவுகள்ல சுருக்கம் இருக்கும், அந்த சுருக்கத்தை நம்ம ஐடென்டிஃபை பண்ணிக்கலாம் அல்ட்ராசவுண்ட் ஸ்கேன் மூலமா. ஆல்சோ கல்லடைப்புனால ஏற்படுற பாதிப்புகளையும் நம்ம அல்ட்ராசவுண்ட் ஸ்கேன் மூலமா கண்டறியலாம். Treatment and prevention of kidney disease. Kidney டிசீஸை நம்ம எப்படி பிரிக்கலாம்னா ரெண்டு போர்ஷனாக பிரிக்கலாம். ஒன்று அக்யூட் கிட்னி இன்ஜுரி, இன்னொன்று chronic kidney disease. Acute kidney இன்ஜுரினா அப்போ ஏற்படுற பாதிப்புனால கிட்னி செயல் இழக்கிறது. இப்போ கிட்னிக்கு போற ரத்த ஓட்டம் தடைப்பட்டாலோ இல்லை ஒரு கல்லடைப்பு ஏற்படுறதுனால இருந்தாலோ கிட்னி பாதிப்பு ஏற்பட்டால் அதை வந்து அக்யூட் கிட்னி இன்ஜுரின்னு சொல்லுவோம். கிரானிக் கிட்னி டிசீஸ் அப்படிங்கிற இதுதான் வந்து நம்மளோட மேஜர் பேர்டன் ஆஃப் கிட்னி டிசீஸா இருக்கு. நாளடைவுல ஏற்படும் கிட்னி தொந்தரவுகள். இந்த நாளடைவுல ஏற்படுற கிட்னி தொந்தரவை தடுக்கிறதுக்காக தான் இந்த detect early to protect kidney ஹெல்த்துங்கிற major மோட்டிவை நாம இந்த வேர்ல்டு கிட்னி ஹெல்த் டேவோட தீமா வச்சிருக்கோம்.
இப்போ நாளடைவில் ஏற்படுற கிட்னி தொந்தரவு இனிஷியல் ஸ்டேஜஸ்ல எப்படி இருக்கும்? யூஸ்வலாக எந்த சிம்டம்ஸும் இருக்காது. They will be asymptomatic. இப்படி ஏசிம்டமேட்டிக்காக இருக்கிற ஸ்டேஜில் ஐடென்டிஃபை பண்ணால் நம்மளோட லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷன்ஸ், நம்மளோட கோமார்பிடிட்டிஸ், மேஜர் கோமார்பிடிட்டிஸ் வந்து டயபெட்டிஸும் ஹைப்பர் டென்ஷனும் தான். இது வந்து மெயினாக கார்டியோ மெட்டபாலிக் ரிஸ்க் ஃபேக்டர்ஸ்ன்னு சொல்லுவோம். மூணு மெ- முக்கியமான ரிஸ்க் ஃபேக்டர்ஸ் இருக்கு. நம்மளோட டயபெட்டிஸ், ஹைப்பர் டென்ஷன், உடல் பருமன், ஒபிசிட்டி, இது மூணு தான் வந்து மேஜர் ரிஸ்க் ஃபேக்டர். இது மூணையும் கண்ட்ரோலில் வைக்கிறது மூலமா நம்மளோட கிட்னி டிசீஸ் வர்சன் ஆகிறத நம்ம கண்ட்ரோலில் வைக்கலாம். இதுதான் லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷன்ஸ் பண்ணுற மூலமாக இதை செய்யலாம். வேற என்னென்னலாம் நம்ம செய்யலாம்னா, நம்ம டயட்ல சால்ட் ரெஸ்ட்ரிக்ஷன் பண்ணலாம் இந்த early stages of chronic kidney டிசீஸில். Also smoking, alcohol இருந்தால் அதை கண்ட்ரோல் பண்ணலாம். Adequate sleep, physical activity of one fifty minutes per week யூஸ்வலாக அட்வைஸ் பண்ணுறாங்க. Also major comorbidities which are causing chronic kidney disease வந்து டயபெட்டிஸ், ஹைப்பர் டென்ஷன் அண்ட் obesity. இது மூணையும் நம்ம அடிக்குவேட் மெடிகேஷன்ஸ் அண்ட் எக்ஸசைஸ் மூலமாக கண்ட்ரோலில் வைக்கலாம். இதுதான் வந்து major risk factors. Also we can cut down on the salt intake and also certain medications as advised by physician நீங்கள் கண்டினியூ பண்ணலாம் to prevent the progression of chronic kidney disease in the early stages. Treatment options for those who are in the late stage of kidney disease நம்ம ரெண்டு வகையாக பிரிக்கலாம். ஒன்று வந்து டயாலிசிஸ். டயாலிசிஸ்லேயே ரெண்டு ஃபார்ம் ஆஃப் டயாலிசிஸ் இருக்கு. ஒன்று வந்து hemodialysis. Hemodialysis is blood purification. நம்ம ரத்தத்தை சுத்திகரிப்பு பண்ணுறது மூலமா நம்ம டாக்ஸின்ஸ், அந்த நீரோட அளவு எல்லாம் குறைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். மேஜராக ஹீமோடயாலிசிஸ் வந்து வாரத்துக்கு நம்ம ரெண்டுலேருந்து மூணு தடவை நாலு மணி நேரம் பெர் டே அட்வைஸ் பண்ணுவோம். இன்னொரு முறை of dialysis is peritoneal dialysis. நம்ம வயிறு உள்ளே இருக்கிற பெரிட்டோனியம்ல வந்து ஃபில்டராக யூஸ் பண்ணி செய்கிற முறை ஆஃப் டயாலிசிஸ் வந்து பெரிட்டோனியல் டயாலிசிஸ். இதெல்லாம் விட நிரந்தர முறை ஆஃப் ட்ரீட்மெண்ட் பார்த்தோம்னா சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சை, அதாவது ரீனல் டிரான்ஸ்பிளான்ட்னு சொல்லுவோம். ரீனல் டிரான்ஸ்பிளான்ட்டும் ரெண்டு ஃபார்ம் ஆஃப் ரீனல் டிரான்ஸ்பிளான்ட் இருக்கு. லைவ் ரிலேட்டட் ரீனல் டிரான்ஸ்பிளான்ட்னு சொல்லுவோம். அது நம்மளுடைய ரிலேட்டிவ்ஸ்ல இருந்து வில்லிங் டோனார்ஸ் வந்து முன் வந்து கொடுக்கறது. இரண்டாவது டிசீஸ்ட் டோனார் ரீனல் டிரான்ஸ்பிளான்ட்னு சொல்லுவோம். அதாவது மூளைச்சாவு அடைந்தவங்ககிட்ட இருந்து நாம கிட்னி எடுத்து இந்த பேஷண்ட்ஸுக்கு கொடு கிட்னி டிசீஸ் பேஷண்ட்ஸுக்கு கொடுக்கறது தான் deceased donor renal transplantation. So sum up, மேஜராக என்னென்ன பார்த்துருக்கோம்னா கிட்னியோட ஃபங்க்ஷன்ஸ் பார்த்துருக்கோம், சிம்டம்ஸ் ஆஃப் கிட்னி டிசீஸ் பார்த்துருக்கோம், என்னென்ன இன்வெஸ்டிகேஷன் பண்ணலாங்கிறத பார்த்துருக்கோம், என்னென்ன ட்ரீட்மெண்ட் மொடாலிட்டிஸ் இருக்குங்கிறத பார்த்துருக்கோம், ப்ரிவென்ஷனுக்கு என்னென்ன ஸ்ட்ராட்டஜிஸ் இருக்குன்னு பார்த்துருக்கோம். இந்த ப்ரிவென்ஷன் ஸ்ட்ராட்டஜிஸ் எல்லாமே ஏர்லியாக ஐடென்டிஃபை பண்ணும்போது தான் will be effective. அதுக்கு தான் as mentioned in our World Kidney Day theme, detect early to protect your kidney ஹெல்த்துங்கிறத நம்ம மேஜராக ஃபோக்கஸ் பண்ணுறோம். ஸோ ஏர்லியாக இன்வெஸ்டிகேட் பண்ணுறது will be a much better choice than treating your chronic kidney disease. Thank you.